அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைய நாள் ரமதானுக்கான இந்த ஸ்பெஷல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாம்பழ தயிர். இது நம்ம வழமையாக பண்ணுற தயிர் மாதிரி இல்லாமல் மாம்பழத்தோட ஃப்ளேவரில் நம்ம பண்ண போகிறோம். இந்த தயிரில் நம்ம இனிப்பெல்லாம் சேர்த்தே தான் உறைய வைக்க போகிறோம். அதனால இது ஒரு டெசர்ட் போல் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நோன்பு காலத்தில் வழமையாக பிளெயினான தயிருக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த முறை மாம்பழ தயிர் செஞ்சு அசத்துங்க. இனி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் சரியாக ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கிறேன். நல்ல கெட்டியான தயிர் நமக்கு வேணும். அதனால் ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சிருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். இதுக்கு வந்து கப்புகளில் வார தயிர் எடுக்காதீங்க. அதெல்லாம் இப்போ ஜெலட்டின் போட்டு தான் செட் பண்ணி எடுக்கிறாங்க. நான் சட்டி தயிராக தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம தயிரில் சேர்க்கறதுக்காக நான் ஒரு பெரிய மாம்பழம் எடுத்திருக்கிறேன். நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. சில மாம்பழம் வந்து நல்ல கலராக இருக்கும். அந்த மாதிரி மாம்பழம் எடுத்தால் வந்து இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாம்பழத்தோட சதைப்பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணி நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தமாக இந்த மாதிரி 250 ml கப்பில் நான் வந்து 2 கப் அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக நிறைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஒரு பேஸ்ட் போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டு நமக்கு வந்து மேங்கோ பல்ப் கிடச்சிட்டு இதை ஒரு பேனில் சேர்த்து நம்ம சூடு பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணி எடுக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் திக்காகி வரும். அந்த மாதிரி திக்கானதை நம்ம சேர்த்தா தயிர் உறையும் போது நமக்கு அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் அதிகமாக அந்த லிக்விடான கன்சிஸ்டன்சியில் தான் இது இருக்கும். நம்ம அதிகமான நேரமெல்லாம் சூடு பண்ண தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் ஜஸ்ட் இதை மாதிரி சூடு பண்ணினாலே நமக்கு அது கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது திக்காக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி திக்கானதுக்கு பிறகு இதோட பதம் சரியா அப்படின்றத பார்க்குறதுக்கு நீங்கள் ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். சரியாக ஒரு ஜாம்ட பதம் போல் நம்ம ஒரு கோடு போட்டு அது அப்படியே பிரிஞ்ச மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பாலை சூடு பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 250 ml கப்பில் 4 கப் அளவு பால் சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக 1 லிட்டர் அளவு பால். பால் வந்து வீடுகளில் கறந்து விற்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட டிரெக்டாகவே போயிட்டு எடுத்த பால் தான் இது. அதிகம் தண்ணி சேர்க்காத பால் இது. இப்போ இதில் இனிப்புக்காக நான் வந்து 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனியை சேர்த்துட்டு முதல்ல பாலில் வந்து நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பெரும்பாலும் கப்புகளில் வந்து தயிர் விற்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற தயிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மில்க் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை செட் பண்ணுறதுக்கு ஜெலட்டின் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் பாலை வந்து பேக்கில் எடுக்கிறீங்கன்னா அதில் ஃபுல் க்ரீம் மில்க் அப்படின்னு அடிச்சிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இந்த தயிர் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிருக்கு பால் காய்ச்சி எடுக்கக்குள்ள முதலாவது பொங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு சரியாக ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் சூடு பண்ணி எடுக்கணும். நம்ம சேர்த்திருந்த 4 கப் அளவு பால் 2.5 கப் அளவு பால் வரும் மட்டும் நம்ம சூடு பண்ணி எடுக்கணும்.
இப்போ ஆரம்பத்தில் நம்ம வந்து தயிரை இது மாதிரி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு இப்போ நல்லா திக்கான தயிர் ரெடி ஆகிட்டு இந்த தயிரை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முதல்ல இதை வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும். பவுலில் சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நான் இதை கலந்து எடுத்துக்கொள்கிறேன். 2 நிமிஷம் மட்டும் கலந்துக்கோங்க, நல்லா க்ரீமியான பதத்துக்கு வரட்டும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க நல்ல சூடு ஆறி இருக்க மேங்கோ பல்ப் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு தயிரோட இந்த மாம்பழம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து பால் சேர்க்கணும். நீங்கள் எடுத்திருக்க பால் வந்து அதிகம் கொதிக்கும் போது சேர்த்துடாதீங்க, தயிர் உறைஞ்சி வராது. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா லேசான சூடில் இருக்கணும். இப்போ இந்த பாலை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம சேர்த்திருந்த தயிர், மாம்பழம் இதெல்லாமே நல்லா இந்த பாலில் கரைஞ்சி ஒரு திக்கான பதத்துக்கு வரும். எடுத்ததும் பாலை மொத்தமாக சேர்த்துடாம நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த மிக்ஸ் வந்து இந்த அளவுக்கு திக்கான பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த தயிரை உறைய வைக்கிறதுக்கு நான் இது மாதிரி மண் சட்டியை எடுத்திருக்கிறேன். மண் சட்டியில் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தயிரும் குயிக்காக உறைஞ்சு வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை சட்டியில் சேர்க்கறதுக்கு அந்த சட்டிலையும் கொஞ்சமாக தயிரை பூசி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து 2 சட்டியில் இந்த பாலை சேர்த்து வச்சுருக்கேன். இதை உறைய வைக்கிறதுக்கு 6லேருந்து 8 மணித்தியாலம் வரைக்கும் நமக்கு எடுக்கும். இப்போ இந்த சட்டிக்கு மேலால் நான் வந்து ஃபொயில் போட்டு கவர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த முறை நோன்பு ஸ்பெஷலாக நம்மளோட சேனலில் ஒரு கிவ் அவே போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து 30 நாளும் நம்மளோட வீடியோஸில் கேட்கப்படுற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சரியான பதிலை அனுப்பி வைக்கிறது மூலமாக பணப்பரிசுகளை பெறும் வெற்றியாளர்களாக நீங்களும் மாறலாம். இன்றைய நாள் 5வது கேள்வி இதுதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்தின் கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே நாம் தொடர்ச்சியாக 4 தினங்களாக உங்களுக்கு எமது கேள்விகளை நாம் கேட்டிருந்தோம். நீங்களும் உங்களது விடைகளை எங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தீர்கள். 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் உங்களது விடைகளை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே சில கமாண்ட்ஸ்களாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் சிலர் எம்மோடு பேசியிருந்தீர்கள். நாம் அனுப்பக்கூடிய இந்த விடைகளுக்கான ரெஸ்பான்ஸ் நீங்கள் பதிலை நீங்கள் எங்களுக்கு தருவதில்லை என்று அநேகமானவர்கள் கூறியிருந்தீர்கள். காரணம் என்னவென்றால் 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் நீங்கள் விடைகளை தினம் தினம் அனுப்புவதன் காரணமாக அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாம் அந்த விடைகளை நாம் பார்க்கின்றோம். அந்த நேரத்தில் எமது குழுவின் சார்பாக நாம் அந்த விடைகளை பார்த்து கணக்கிட்டு வைத்திருக்கின்றோம். ரமலான் மாதத்தின் முடிவிலே 30 நாட்கள் கேள்விகளுக்கு பின்னால் தான் அந்த விடை கணக்கிடப்பட்டு உங்களுக்கான பெருமதி மிக்க பரிசுகளும் வழங்கப்பட காத்திருக்கும் என்பதை மீண்டும் நாம் அறிய தருகின்றோம். அந்த வகையிலே ரமலான் மாதத்தின் கேள்வி இலக்கம் 5 இன்றைய தினத்துக்கான கேள்வி இதுதான். புனித மக்கா வெற்றி அடைந்த தினம் காபத்துல்லாஹுடைய சாவி யாருடைய கையில் இருந்தது? புனித மக்கா வெற்றி அடைந்த தினம் காபத்துல்லாஹுடைய சாவி யாருடைய கையில் இருந்தது என்பதே உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான ஆப்ஷன் ஏ அபூ தல்ஹா ரலி, ஆப்ஷன் பி உஸ்மான் இப்னு மல்ஊன், ஆப்ஷன் சி அபூபக்கர் ரலி, ஆப்ஷன் டி உஸ்மான் இப்னு தல்ஹா. இந்த கேள்விக்கான சரியான விடையை 0772326461 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் மாலை 6 மணிக்கு முன்பாக எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
இப்போது தயிர் உறைஞ்சிட்டு சரியாக இன்றைய நாள் வீடியோக்காக நான் வந்து 4 மணித்தேரத்துலேயே இந்த தயிரை எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா முக்கால் வாசி அளவுக்கு இது உறைஞ்சி வந்திருக்கு. நம்ம ஸ்பூனால் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பதத்தில் இது இருக்குது. நல்ல திக்காகி வரணும்னா நம்ம வந்து 6லேருந்து 8 மணித்தேரம் வரைக்கும் செட் பண்ணி எடுக்கணும். மாம்பழ ஃப்ளேவரோட இந்த தயிர் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை சரி உங்களை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. இன்ஷால்லா இது மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.